Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சுன்னே சொல்லலாம். எதுக்காண்டி அப்படி சொல்கிறேன்றதை அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க போவாங்க. vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். வெனஸ்டே வந்து பாரதியாரோட பர்த்டே அப்படின்றனால வந்து ரித்வின் அவங்க ஸ்கூலில் வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் வந்து பண்ணிட்டு சொல்லியிருந்தாங்க. பாரதியார் விஷயம்லாம் போட்டு. ஸோ வந்து தம்பிக்கு வந்து ரெண்டடுக்கு தான் அந்த ட்ரெஸ் வந்து வாங்கியிருந்தோம். அதை மகிழனி வந்து போட்டுக்கிட்டு அழகாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா. பாப்பா அச்சமில்லை அச்சமில்லை சொல்லு பாப்பா அப்படின்னதுக்கு என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா. அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படி இல்லை, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே சொல்லு. லைட்டாக வந்து ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுங்க. ஸோ மாமாட்ட கொடுத்து வந்து ஆல்ட்ரு பண்ணிட்டு வரலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து அத்தை எடுத்துகிட்டு போய் ஆல்ட்ரு பண்ணிட்டு வந்தாங்க. திரும்பி வந்தோடனே மகிழினி வந்து எனக்கு தான் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கா. ரித்வின் இருந்துட்டு பாப்பாவே வேணா போட்டுக்கட்டுமா, பாப்பாவே ஸ்கூலுக்கு போட்டுட்டு போட்டுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்போ உனக்கு வேணாமாடா அப்படின்னு கேட்டதுக்கு நான் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ சொல்லு அச்சமில்லை அச்சமில்லை.
எச்சமில்லை அச்சமில்லை.
நீ சொல்றா, நீ சொல்றா.
உச்சி மேல் உச்சி வானிலிருந்து கீழே இருந்து போடிடும். துச்சமாக என்ன நம்ம போடியும் தூடு செய்ய போடுறோம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லை.
ரித்வின் நம்ம சொல்லி கொடுத்ததை 1 2 வந்து மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனாலும் ஏதோ கொஞ்சம் அவன் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி சொல்லிகிட்டு இருந்தான். அதே மாதிரி ஸ்கூல்லேயும் போய் சொல்லிடு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ட்ரெஸ்ஸு போட்டோன்னே என்ன நினச்சாங்கன்னு தெரிலங்க. சொல்லு தம்பி அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஸ்டக்காகி நின்ன மாதிரி நின்றுட்டு இருந்தான். ஏன் தம்பி கரெக்டாக தானே சொல்கிறா, அப்புறம் ஏன் அது உனக்கு திடீர்னு மறந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். சரி மீசை வரைகிறவங்களும் என்னோட சொல்ல சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிகிட்டு இருந்தான். ஆனால் அதில் கரெக்டாக சொல்கிறான். திரும்பி நான் தனியாக நிற்க வச்சு எடுக்கையில் வந்து கொஞ்சம் சொதப்பி சொதப்பி சொன்னான். சரி ஓகே, உனக்கு என்ன எப்படி வருதோ அது மாதிரியே நீயும் போய் சொல்லிட்டு வாடா அப்படின்னு சொல்லி நானும் போட்டு விட்டு அனுப்புனேன். அத்தை வந்துட்டு கூட நான் மீசை அழகாக வரைஞ்சி விட்றேன் அப்படின்னு சொல்லி வரைஞ்சி விட்டாங்க. ரித்வினுக்கு பவுடர் அடித்தாவே பிடிக்காதுங்க. இல்லையா அந்த மைய அழிஞ்சிருண்டா, அதனால் பவுடர் அடிச்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் சேர்ந்து வச்சு அவனை அமுத்தி பிடிச்சி வந்து பவுடர் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். தம்பி எப்பயுமே வந்து அவனுக்கு பவுடர் அந்த ஸ்மெல்லே பிடிக்காதுங்க. அதனால் இது வரைக்குமே ஸ்கூலுக்கு போகையிலையும் பவுடரே அடிக்க மாட்டான். இன்னைக்கு பவுடர் அடித்தோன்னு கொஞ்சம் கடுப்பாயிட்டான் ஆள்.
அச்சமில்லை அச்சு போ.
ஒரு வகையாக ரித்வினை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்தாச்சு. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து 2 காம்படிஷன் இருக்குங்க அவங்க ஸ்கூலில். ஒன்று வந்து ஃபேமிலி இன்ட்ரோ மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் பற்றி ஒரு ஸ்பீச்சு, அது கூட வந்து பாரதியார் காம்படிஷன் வேறு, அந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன். ரெண்டுக்குமே சொல்லி கொடுத்துருக்கேன். என்னத்தை போய் உழப்ப போகிறான்னு தெரில. இன்னொன்று ட்ரெஸ்ஸு போடுற வரைக்குமே சொல்லிகிட்டே இருந்தால், அதுக்கப்புறம் ட்ரெஸ் போட்டோன்னா அப்படியே திக்க ஆரம்பித்தான். சரி ஓகே வரதை மட்டும் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே ட்ரெஸ்ஸை மாற்றி அனுப்பி விட்டுட்டேன். காலையில் ஒரு காம்படிஷன், மதியம் ஒரு காம்படிஷன் போல். எதை ஃபஸ்ட் அப்படின்றது தெரில. நான் இங்கேயே ஆக்சுவலாக பாரதியார் ட்ரெஸ்ஸை போட்டு தான் அனுப்பி விட்ருக்கேன். என்ன பண்ணுவாங்களோ பண்ணட்டும். மணிக்கு லைட்டாக வந்து உடம்பு சரியில்லைங்க, கொஞ்சம் கோல்டு, அது கூட வந்து லைட்டாக ஹெட்டேக்கு ப்ளஸ் ஃபீவர் வேறு லைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். முத நாளே வந்து அங்கே டியூட்டி பார்க்கையிலே கொஞ்சம் ரொம்ப டயர்டாக தான் பேசினார். அங்கேயும் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. சரி ஓகே ஆவி பிடிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றனால அத்தை வந்து நொச்சி தழை வேப்பந்தழை இதெல்லாம் போட்டு வந்து அடுப்பில் செங்கல் கட்டியெல்லாம் வச்சு ஆவி பிடிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. பட் வந்து கல் அந்த செங்கல் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வேக வச்சது உள்ளே போட்டோன்னு வந்து ஆவியில் அப்படியே பறந்தது. அவர் ஒரு மாதிரி வந்து பயந்துட்டார். ஆவி பிடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆவி பிடிச்சது முடிச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு நல்லா வந்து தூங்கிட்டாருங்க. ஈவினிங்க்கு மேலே வெளியே கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். யார் யார் போகிறோம் அப்படின்னா பாப்பா, தம்பி, மணி, நான், Magizhini கிட்ஸ் வேலை பார்க்குற அந்த பாப்பாவும் எல்லாம் தான் போகிறோம். மணி ஆக்சுவலாக கிளம்புங்க போகையில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். எங்கேயுன்னே தெரியாமல் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். காரில் கிளம்பி போகையில் தாங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கணக்கம்பட்டி தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. மணிக்கு ஏதோ அங்கே வேண்டியிருப்பார் போல், இந்த மாதிரி அரிசி வாங்கி தரேன் அப்படின்னு ரொம்ப நாளாக வேண்டியிருந்திருக்காரு. பட் வந்து எல்லோரும் நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோட போகையில் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் பண்ணிட்டு அப்படியே விட்டுருந்துருக்காரு. இன்றைக்கெல்லாம் நாங்கள்லாம் போனால் போகிறனால கையோட வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கி கொடுக்க போகிறாரு. ரித்தன்னா அபூர்வாவா? அபூர்வா ஓனர் வெளியே வராராமா, உன்னை தூக்கி போட்டு மிதிக்க.
எங்க அப்பா கட்டிட்ட.
உங்க அப்பா கட்டுச்சா? எப்ப கட்டுன? எப்ப கட்டுன?
தெரியல, எனக்கே தெரியல.
எங்க பாப்பா வந்துட்டோம்? கணக்கம்பட்டி வந்துட்டோம்.
காம்போ பண்ணி கொண்டு காம்போ பண்ணி கொண்டு.
எங்க வந்துட்டோம்? என்ன ஊருன்னு கேளு. கணக்கம்பட்டி சொல்லு. நாங்கள் போனது எடநாள் அப்படின்றனால பெரிய அளவுக்கு கொஞ்சம் கூட்டம்லாம் இல்லைங்க, நல்லா ஃப்ரீயாகவே இருந்துச்சு. வண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா கோயில்கிட்ட அங்கே ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அங்கே வரைக்கும் போயிடுச்சு. இதே வந்து ஏதாச்சும் ஒரு விசேஷ நாளாக இருந்துச்சு அப்படின்னா முன்னாடியே வந்து நிப்பாட்டிட்டு நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். அரிசியுமே பார்த்திங்கன்னா அங்கே வந்து கடையில் அந்த மாதிரிலாம் அரிசி காய்கறி அந்த மாதிரிலாம் என்ன தேவையோ அதெல்லாம் வச்சுட்ருப்பாங்க. நம்ம அங்கேயே போய் நேரடியாக வந்து வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோயிலே போய் நாங்களும் வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டோம். போயிடலாமா?
அவங்க உள்ளே தூக்கிட்டு போயிடலாம்.
சாமி கிட்ட அப்படியே வச்சுட்டு அப்படியே கொடுத்துட்றதா?
இல்லை, வச்சதான் அவங்க எடுத்துக்குவாங்க. அன்னதானத்துக்கு போடணும்னா அங்கேயும் போய் வச்சுக்கலாமா? எங்கே வேணா வச்சுக்கலாமா?
எங்கே வேணா கொடுத்துட்டு வந்துடலாம்.
எங்கே வேணா கொடுத்துக்கலாம்.
ஆனா முன்ன இந்த அளவுக்கு வந்து இந்த கம்பி வேலையெல்லாம் போடவே இல்லைல்ல, பேரிகேட்லாம் வச்சு ஒதுக்கி விட்டாங்க.
அன்னதானம்னா எது
இங்க கும்பிட்டு போகணுமே.
இல்லை, அதெல்லாம் இது நீங்களா உருவாக்கிட்டது.
ஆ
அது ஒரு வேப்ப மரம் தெரில, நான் இங்கே போனதில்லை இது வரைக்கும். நான் வேணா கும்பிட்டுக்கோ, அவ்வளோதான். போகிற வழியே கும்பிட்டுக்கோ.
நீயானா? பாப்பா எங்கேயும் ஓடிடாத. போச்சு போச்சு, தூக்கி போறாங்க. எனக்கு என்ன போ,
சிரிக்குது.
பயமே இல்லைப்பா. ஏ தூக்கிக்க.
வாங்க, எல்லாம் வந்தா தானே.
கரெக்டாக பூஜை நேரத்துக்கு வந்திருக்கோம். ரித்வின் நல்லா காரில் தூங்கிட்டே வந்தாங்க. சரி கோயில்கிட்ட வந்து தான் ஆக்சுவலாக எழுப்பணும். அதனால அந்த தூக்கத்துலேருந்து டிஸ்டர்ப் ஆனனால லைட்டாக வந்து சினுங்கிட்டே வரான். சாமி பறிச்சு தரும்.
போலாமா?
சரி வாங்க. சாமி டச் கால் சரியா போயிடும். அது மடக்கே உட்காந்துருந்தீர், அவனால வலிக்குது. நீட்டு கொஞ்ச நேரம் உதர் காலை. இந்தா. ஆக்சுவலாக வந்து எங்களை கணக்கம்பட்டி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு மட்டும்தாங்க சொல்லியிருந்தாரு. நானே நினச்சி கூட பார்க்கல மணி வந்து எங்களை பழனி கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்டைம் ஆயிடுச்சுல, சரி கூட்டிகிட்டு போக மாட்டார் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. பழனி கிளம்பிட்டோம்.
ரித்திவனே,
பாப்பா தூக்கமா? சர்க்குரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் தூங்குற. மலைக்கு வேற போகணுமே.
ட்ரெயின்ல போனோம்.
ட்ரெயினா விஞ்சா ரோப்பா?
ட்ரெயின்ல என்னது விஞ்சுனா என்னது உங்க?
ட்ரெயின்னா ரெண்டு ரோப்பு வேணாம், ட்ரெயின்ல போனோம்.
சாரி ரோப்பா. தம்பி நீ ரோப்ல வரியா ட்ரெயின்ல வரியா தங்க?
ஆமா, நீ வாடு கார்ல தூங்கு.
நீயும்
சரி, கார்ல தூங்கிக்கோ.
எங்க அம்மா 5 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. நைட் நேரத்துல இங்க வருவே சாப்பாடு வாங்க. இங்க வரணும்.
பழனிக்கு வந்தாச்சே. பழனி முருகனை பார்க்க. எங்க வந்திருக்க டீனே? ஏய் எங்க
குட்டி பிள்ளைல எப்படி பெண்ணே இங்கதான் பிறந்தாரு.
எப்படி இங்கேயா பிறந்த? நீ ஒட்டந்தாத்துல பிறந்த. ரித்தன்னா சின்னாலவட்டியில பிறந்தான்.
காந்தி கிராமம்.
உங்க அம்மா கன்னிவெளியில பிறந்தேன். கன்னிவெளியில பிறந்தேன். உங்க அப்பா ஊத்துப்பட்டியில. பாப்பாஜி அப்படியே வந்து வண்டி வருது.
அந்த வண்டி அங்கே வரையும் தான் போகும். வேணா ஏறிக்க. பாப்பா ட்ரெயின் எப்படி போச்சு?
போய் வா, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் வா.
ட்ரெயின்
வா வா, வண்டி வருது, வா போய்க்கலாம் வா.
ஏறிக்க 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 போ, டக்குன்னு ஏறு.
மணி வந்துட்டாங்கப்பா.
பாப்பா ட்ரெயின் எப்படி போச்சு?
ட்ரெயின் மாதிரியே இப்போ இந்த பஸ்ஸும் போகுதே.
பேட்டரி பஸ் எப்படி போகுது?
பேட்டரி பஸ் தான் ஆளுங்க.
ஆ
ஏ ஜல்லுன்னு போகுதா?
சல்லுன்னு போகும்.
வேவாய் ஓடுதா?
ம் ஐயா எடுத்து எங்கே போகிற ரித்வினு?
விழுந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் சம்பவம் தான்.
பாப்பா எப்படி போகுது?
கை சுழு முடிச்சிருச்சு.
பாப்பா ஜாலியா? டேய் ஜாலியா?
அந்தந்த ஸ்டாப்பிங்ல தான் நிக்குமா?
அவ்வளோதான் லாஸ்ட்டு. அதான் அதோட நின்றும்.
ஏதோட
இதோட நின்றோம், உள்ளே போகாது. நம்ம இறங்கி நடந்தால் போகணும் திரும்பியும். சரி இந்த அங்கே
கிரிவலம் போறாங்க. அப்புறம் இங்கிட்டெல்லாம் கடையா இருக்குங்க.
இதெல்லாம் எல்லாம் கடையாக இருக்கும். எல்லா கடையும் எடுத்துட்டாங்க.
நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டு ரிட்டன் வந்து அடுத்த கார்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.